இயந்திர கோளாறு காரணமாக உளுந்தூர்பேட்டை ரயில் நிலையத்தில் VaigaiExpress நின்ற நிலையில் சென்னை எழும்பூரில் இருந்து தென் மாவட்டங்களுக்கு சென்ற பல ரயில்கள் அடுத்தடுத்து பல்வேறு ரயில் நிலையங்களில் நின்றதால் சுமார் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. சென்னை எழும்பூரில் இருந்து மதுரை சென்ற VaigaiExpress ரயில் இயந்திர கோளாறு காரணமாக உளுந்தூர்பேட்டை ரயில் நிலையத்தில் இன்று மாலை ஐந்து முப்பது மணியளவில் ரயிலை ஓட்டுநர் நிறுத்தியதாக கூறப்படுகிறது. இதனால் அதனை பின்தொடர்ந்து வந்த பல்லவன், திண்டுக்கல், கொல்லம் உட்பட பல எக்ஸ்பிரஸ் ரயில்கள் அடுத்தடுத்து நிறுத்தப்பட்டது. இதனால் தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் விழுப்புரத்தில் இருந்து வந்த பொறியாளர்கள் VaigaiExpress ரயிலை சரி செய்த பின்பு சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு பிறகு ஏழு முப்பது மணியளவில் உளுந்தூர்பேட்டை ரயில் நிலையத்தில் இருந்து VaigaiExpress மதுரைக்கு புறப்பட்டது. அதனைத் தொடர்ந்து எழும்பூரில் இருந்து காரைக்குடிக்கு செல்லும் PallavanExpress ரயில் விழுப்புரத்தில் இருந்து திண்டுக்கல் சென்றது. அடுத்தடுத்து சுமார் இரண்டு மணி நேரம் தாமதமாக சென்றது. இதனால் பல்வேறு இடங்களில் ரயில்கள் நிறுத்தப்பட்ட நிலையில் ரயில் பயணிகள் கடுமையாக அவதிப்பட்டனர். இதுபற்றி தகவல் அறிந்த விருதாச்சலம் ரயில்வே போலீசார் விரைந்து வந்து ரயில் நிலையங்களில் அசம்பாவித சம்பவங்கள் ஏற்படாமல் இருக்க பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர்.
பேர் ஆனந்த். சென்னையை விட்டு அரியலூர் வந்தோம். அரியலூர் வந்ததில் திண்டுக்கல் பேசஞ்சர் ட்ரெயினில் ஏற இறங்குனோம் ஏறினோம் விழுப்புரத்தில். அங்கேருந்து வந்தோடனே பரிங்கல். அங்கே வந்து ஏதோ ட்ரெயின் இதுக்கு முன்னாடி போன ட்ரெயின் வந்து லிஃப்ட் ஆகிடுச்சு சொல்லிட்டு நிப்பாட்டினாங்க, இன்ஜின் ஃபால்ட்டுன்னு. ஒன்றரை மணி நேரம் மேலே ஆயிடுச்சு. ஒன்று அஞ்சு ஐம்பதுக்கு ட்ரெயின் நிப்பாட்டினாங்க. அது வந்து இது வரைக்கும் அங்கே தான் ட்ரெயின் நின்றுச்சு. அதுக்கு முன்னாடி வைகை அது வந்து Ulandurpettai நின்று Ulandurpettai யில் நின்றுச்சு. அடுத்தது பள்ளம் வந்தது. பள்ளம் ஒன்று இந்த ட்ரெயினை இது பண்ணி கிராஸ் பண்ணி அனுப்பிச்சி விட்டாங்க. இப்போ வந்து Ulandurpettai நிற்கிது. ரொம்ப நேரமாக தண்ணி இல்லாமல் இது இல்லாமல் ரொம்ப கொஞ்சம் அவஸ்தைப்படுறாங்க மக்கள்.